ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். என் பாப்பா வந்து போன மண்டே வந்து டூர் போயிருந்தாங்க. எதுக்கு டூர் பாப்பா? அது புக்ஸுக்கு எக்ஸிபிஷன் தானே, புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தாங்க.
புத்தக
அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி போயிருந்தாங்க. சரி பாப்பா ஏதாவது வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். மற்ற பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாங்களாம். ஆனால் என் பாப்பா பாருங்கள், நல்ல clay எல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு மட்டும் வாங்காமல் தன்னுடைய தங்கச்சிக்கும் வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்களுக்கு
அந்த தங்கச்சி பாப்பா பண்ண சேட்டையை பாருங்கள். இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பர்ஸ்லேருந்து ஃப்ளாக்லேருந்து பிளேட்டு இதெல்லாமே பண்ணி இருந்தோம். பாப்பாவுக்கு சின்ன குட்டியில் அது சுட்டியில், அதனால் எல்லாமே உடஞ்சி உடஞ்சி போயிட்டுருக்கு. நிறையா வெக்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் இப்போ அக்கா செஞ்சுருக்கிற கிளேவை பாருங்கள். ரிஷாக்கா இந்த yellow yellow colour, violet colour, wow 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 அந்த சாங்குக்கு சூப்பராக ஃபேவரட்டாக ஆகுது. ஆரஞ்சு கலர், ஒயலட் கலர்னு. அப்புறம் இதில் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? ரிஷாக்கா இங்கே பாருங்கள். ரிஷாக்கா இது என்னதுக்கா?
ஃப்ளவர்.
ஃப்ளவரா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்கள். நேச்சுரலாக இல்லைங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள். இது என்னதுக்கா?
அது பூனை பொம்மை.
பூனை பொம்மையா பேய் பொம்மையா தெரியலையே.
கீ செயின் மாட்டுறதுக்கு அதில் ஓட்டை கூட போட்டிருக்கேன்.
கீ செயின் போடலாமாங்க? பாருங்கள், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. காற்று மாதிரி அப்படியே நம்மளுக்கு பார்க்க உண்மையான பொம்மை மாதிரியே இருக்குது பாருங்கள். இது என்னதுக்கா? இது பேர் என்னது? பன்னியா?
அதுவா? இல்லை,
பேய் பன்னி மாதிரியே இருக்கு. அதுக்கு பட்டக்ஸு, காலு, கை, கொம்பு. இங்கே பாருங்க. இது என்ன பன்னி?
இது பாண்டா.
பேண்டாவா பாண்டா?
பாண்டா.
பாண்டா பொம்மையாங்க.
அம்மா காது பிடிச்சி தூக்காதம்மா.
ஆ உடஞ்சிருமா. இங்கே பாருங்க, எப்படி க்யூட்டாக அழகா இல்லைங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாண்டா இருக்குது.
எங்க காது?
அது யார் தெரியுமா? இந்த ரிஷா பாண்டா.
ஆ இப்பெல்லாம் சொன்னாதுவா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது?
அதான் அது
நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாக்.
ஃப்ளாக்.
அப்பா தூக்கவே முடியலங்க ஃப்ளாகை.
ஆ
எல்லாரும் கயிறு கட்டி தூக்குவாங்க. இவங்க பாருங்க, அட்டையில் ஃபேன் மாதிரி விசிறி மாதிரி செஞ்சுருக்காங்க ஃப்ளாகு. சூப்பராக இல்லைங்க? யாருக்கெல்லாம் இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இது என்னது பட்டு?
ஐயோ உள்ள போயிடுச்சு.
ஆ உள்ளே போயிடுச்சான். ஃப்ளாகை தூக்குங்க.
ஆ இது ஒரு ஹார்ட்.
இது என்னது? ஹார்ட். யாருடைய ஹார்ட் இந்த கூரா இருக்குது? ஆ இது யாருடைய ஹார்ட்டுங்க அக்கா? ரிஷாக்கா தெரியலையா?
தெரியல. அப்புறம் ஒன்று அழகான வானவில்.
இது என்னது? வானவில். வாவ், சூப்பராக இருக்கே. வானவில் எத்தனை கலர் இருக்கும்?
ஏழு கலரு,
அப்படியா? எத்தனை கலர் வச்சுருக்கீங்க நீங்கள்?
ஆறு கலரு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இன்னொரு கலர் எங்கே? வானத்திலே இருக்கா?
ஆமா.
அப்படியா? இது என்னது? மேகத்துலேருந்து துளி உழுறுதோ?
ஆஹா, அது சும்மா
ஆ சும்மாவா? ஏன் காசு கொடு? மழை துளியாம்ப்பா. இது என்ன நட்சத்திரம்? வானவில் மேலேயா நிப்பா நட்சத்திரம்?
இல்லை, அது கொஞ்சம் முன்னாடி இருந்துச்சு, அது அப்படியே ஓட்டி விட்டேன்.
ஐயையோ, சூப்பராக இருக்குங்க.
வாவ், சூப்பராக இருக்கே. Orange colour, wow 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 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி clay கேட்டாங்கன்னா, நான்லாம் ஃபஸ்ட்லாம் இந்த மாதிரி இதிலெல்லாம் விஷயத்தெல்லாம் காசு செலவு பண்ணவே கொஞ்சம் அப்படியே கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பணத்தை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு வாங்கக்கூடாது, வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுவேன். நான் இல்லாமல் போன டூரில் போய் யூஸபிளாக வாங்கிட்டு வந்துட்டு பரவாயில்ல. இது எவ்வளோ எவ்வளோ பாப்பா இது?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா வாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் பிடிச்சி அடம் பிடிச்சி கேட்குறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்களுடைய டேலண்ட் இதில் இன்க்ரீஸ் ஆகக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. என் பிள்ளைங்க இப்படி செஞ்சுருக்காங்கன்னா எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக தாங்க இருக்குது. எல்லாமே காடோட கிரேஸ் தாங்க. பாருங்கள், இத்தனை கலர், எத்தனை கலர் பாப்பா வந்திருந்தது?
மொத்தம் பன்னெண்டு கலர்.
பன்னெண்டு கலர் வந்திருந்தாங்க.
One two three four five six seven eight nine ten.
பரவாயில்ல. daily school விட்டு வந்தோடனே ஹோம்ஒர்க் முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பாங்க, கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க அக்காவும் தங்கச்சி சண்டை போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் திட்டின உடனே கோவம் வந்து இதில் போய் உட்காந்துட்டாங்க. பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு போக வேண்டியதுதான்.
டென்னில் இப்போ டா
இத்தனை ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க பாருங்கள். நேச்சுரலாக நம்ம கடையில் வாங்கினா கூட எவ்வளோ லுக்காக இருக்காதுங்க. இந்த பொம்மை, இந்த பூவெல்லாம் சூப்பராக இருக்குது.
அம்மா என்ன பார்த்து சொல்லணும்?
முன்ன பார்த்து சொல்லணுமா? ரியாவை சொல்லலையாங்க. ரியா பாப்பா என்ன செஞ்சுது? கேரட் செஞ்சுருக்காங்க ரியா பாப்பா. வாவ், சூப்பர். இப்போ என்ன செய்றீங்க?
நிலா நிலால ரேபிட் உட்காந்துருக்க மாதிரி.
நிலால ரேபிட் உட்காந்துருக்குற மாதிரியா? எது நிலா பட்டு?
இது செய்யறேன் பாருங்க.
ஓ, இப்போதான் நிலா செய்கிறாங்களாம். ஆ, பொறுமையாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. ம்
நெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருமா, இதெல்லாம் காமிமா.
ஓ, அந்த இதுக்கு வந்து இந்த டூல்ஸ் டென்ஷன் ஆகுறாங்க தங்கச்சி பாப்பா.
ஏன் உடஞ்சி போயிச்சல்ல?
பாருங்க, ரியா பாப்பா டென்ஷன் ஆகி பார்த்துருக்கீங்களா யாராவது? இங்கே பாருங்க டென்ஷனை, கொஞ்சம் டென்ஷன் ஆகும் பாப்பா. ஐயோ, சிரி வந்துட்டுங்க. இங்கே பாருங்க,
இதோ இதை இதெல்லாம் காமிமா, எப்படி வச்சு போடுங்க.
அதான்
இதெல்லாம் செஞ்சே அதெல்லாம் காமிக்க கூடாது. ரியாக்கா டென்ஷன் ஆயிட்டாங்க. ரியாக்கா டென்ஷன் ஆயிட்டாங்க ரியாக்கா. இது என்னது? கேரட்டாங்க. ரேபிட் வந்து கேரட் சாப்பிட்டா நிலா மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கானா. சரி, செஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறீங்களாக்கா?
வெயிட் பண்ணுங்க.
நான் வெயிட் பண்ணணுமாக்கா? சரிக்கா, சீக்கிரம் காமிங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ண மாட்டாங்கக்கா.
Okay okay.
Okay okay. நம்ம ரியா பாப்பாக்கு எத்தனை ஃபேன்ஸுங்க? கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை ஃப்ரெண்ட்ஸு ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு.
நூறு பேர் ஃபேன்ஸ்.
அப்படியே நூறு ஃபேன்ஸ் இருக்காங்களா? கேரட் பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதே. வாவ் வாவ் வாவ், என்ன ஒரு மகிமை அப்பா, அழகாக செய்கிறாங்க. காலையில் ரியா பாப்பா பாருங்கள், இந்த காலில் மேக்னெட்டை தூக்கி போட்டுக்கிட்டாங்க அக்காவும் தங்கச்சி விளையாடும் போது. கால் வீங்கி இருக்குங்க. இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா உடனே மஞ்சள் புளி உப்பு கலந்து போட்டு விடுங்க, அந்த வீக்கம் குறைஞ்சிரும். என் பாப்பாக்கு அதான் செஞ்சேன். ஸோ அந்த டிப்பை சொல்லணும்னு தோணுச்சு, இப்போ சொன்னேன். பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருங்க, நீயா ரியாக்கா என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இருங்க, என்னென்னவோ டூல்ஸ்லாம் வச்சு செஞ்சுருக்காங்களே. இதெல்லாம் என்னதுக்கா? இதெல்லாம்
டூல்ஸ்.
டூல்ஸாக்கா? சரி சரி. ஐயோ, என்னது இது பொம்மை? ரேபிட்டா?
ரேபிட் சூப்பராக செய்கிறாங்களே. கால் இழுத்து அது எங்கெங்கக்கா வரும்? ஏய் சிரிக்காத ரியாக்கா, டென்ஷன் ஆயிடுவாங்க. ரியாக்கா டென்ஷன் ஆயிடுவீங்க தானேக்கா? ம்
இப்ப
அக்கா டென்ஷன் ஆகுறாங்க. ரிஷாக்கா கம்முன்னு இருங்க.
ஏ
அம்மா இந்த இதுமா
இது என்ன கூட ரியாக்கா இதில் செஞ்சுருக்காங்க?
அதுக்காக
கிரேப்ஸு. இது கூட உள்ள என்னம்மா ஆப்பிளும் கிரேப்ஸும் இருக்கா அந்த கூடையில்.
ஆப்பிள்
டைனிங் டேபிள் மேலே வச்சுக்கலாம்.
இதோ வேறமா தொப்பி
ஆ இது வந்து இது பாருங்க, ரியாக்கா செஞ்சிருந்து பொம்மைக்கு கேப்புங்க பாருங்க.
தொப்பி.
யாராவது இப்படி செஞ்சுருப்பீங்களாங்க? ரியாப்பா ஆ இருங்க இருங்க, இந்த தொப்பியை பார்ப்போம்.
அது இல்ல காமிங்க.
எதுக்கு போடுறதுங்க?
இருங்க, இப்படி வச்சுக்கோ.
ம் எப்படி?
பாப்பா
ரெண்டு தொப்பி. ஆ தொப்பிக்குள்ள குழந்தை படுத்திருக்கு.
ஓஹோ ஓஹோ, இங்கே பாருங்க. யாராவது இந்த இப்படி ஆர்ட்டை யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? இங்கே பாருங்க, இது வந்து பேபியான், சின்ன பேபியான்.
இது குழந்தை.
அதுக்குள்ளே அந்த பேபி வந்து இப்படி படுத்திருக்கான் பாருங்க. இந்த பொம்மையோட art புரியுதாங்க யாருக்காவது? கண்ணு மூக்கு வாயெல்லாம் பயமாக தான் இருக்குது. ஆனால் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த கேப்பு வந்து ரியா பாப்பாவுக்கு போட்டு பார்ப்போமா? ரியா அக்காவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. கேப்பு ரியா அக்கா கமத்தி விட்டாங்க. சரி ரியா அக்கா சீக்கிரம் செய்யுங்க. நிலாவே செய்கிறீங்களா? அது என்னது எட்டுக்கால் பூச்சி மாதிரி கால்லாம் பரண்டு வருது, என்னதுக்கா?
இது ராபிட் வாய் வைக்கலையா?
ஆ ஓஹோ, வாய் வைக்கணுமா அதுக்கு? ஆ வீட்டுக்கு வாயெல்லாம் சூப்பராக வைக்கிறாங்க அக்கா. ரிஷாக்கா ரியாக்கா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ ஏதோ பண்ணீங்களே, என்னதுக்கா இது? கருப்பா?
கருப்பாவா?
ஆ ஸ்டார்லாம் பண்ணியிருக்கீங்களா அழகா. என்னது இது?
இது உன் பேர்ல நீ எண்ணெய் வரல, அதனால எண்ணெய் போட்டு இந்த இந்த ஸ்டார்ல இருந்து இது குட்டி ஸ்டார்
ஓ என்ன அது? அது எடுத்து அதில் ஓட்டுனீங்களா? ஆ சரி. இது ரேபிட்டு கேரட்டா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேபிட்லாம் எவ்வளோ அழகாக பல்லுலாம் பண்ணி கண்ணுலாம் வச்சு, குட்டி ரேபிட் ஒன்று, பெரிய ரேபிட் ஒன்று.
ஒட்டி இருந்துச்சு.
அது வந்து உட்காந்து கேரட் சாப்பிட்டு வருதான். ம் சூப்பர் சூப்பர்.
அதுக்கப்புறம் நிலால ஒரு ரேபிட் உட்காந்து.
நிலாலேயும் ஒரு ரேபிட் உட்காந்துருக்கா. Wow super. Okay Riya பாப்பா வெரி குட். இது மாதிரி தான் எல்லாமே பண்ணணும் சரிங்களா?
ஓகே
ஓகே ஓகே பாய் சொல்லிவிடுங்க எல்லாருக்கும்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி இனி ஒரு நாளை ஒரு வீடியோ போடுவோம்.
பிடிச்சா ஒரு
அதை பார்த்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழ் பட்டனை தட்டி விடுங்க.
ம் ம் என்ன பட்டனை தட்டி விட்னா?
கீழ் பட்டன்,
கீழ் பட்டன் இல்லை, பெல் பட்டன்.
பெல் பட்டனை தட்டி விடுங்க.
Okay bye.
Bye friends.
இங்கே பார்த்து சொல்லுங்க.
Bye friends.
ஆ Riya பாப்பாவோட ஹேர் கட்டு நேற்று தான் கட் பண்ணோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரியா பாப்பா தலையை சரி பண்ணுங்க, எப்படி சில்கியாக இருக்கும். ஆ ஐயய்யோ ஐயய்யோ. ஆ சரி சரி சரி, போதும் போதும். ஆ.